ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Devira புக்கில் ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இருக்கு இல்லையா, அதை தான் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு பொருளை தான் குறிக்கும், ஆனால் அது வேறு வேறு சொற்களில் நம்ம சொல்லுவோம். அதை தான் பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம். அம்மா அப்படின்ற பொருள் தர வேறு சொற்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யாய், தாய், யாய், ஆத்தாள், இது மூணுமே வந்துட்டு அம்மா அப்படின்ற ஒரே பொருளை தான் குறிக்கும். அழகு, அழகு வந்துட்டு வனப்புனாலும் அழகு தான், அணினாலும் அழகு தான். அரணை குறிக்கிற ஒரே பொருள் தர சொற்கள் வந்துட்டு பாதுகாப்பு, கோட்டை வந்துட்டு அரணை குறிக்குது. அலை, தயிர், பிசை. அலைனா புற்று ஒரு மீனிங் வரும் இல்லையா, அலைனா புற்று, தயிர், பிசை. நெக்ஸ்ட் ஒன் அடி, பாதம், காலடி, செய்யுள் அடி, மரத்தண்டு, இது எல்லாமே பார்த்தோம்னா அடியை குறிக்கும். அணி வந்து பார்த்தோம்னா அழகு, வரிசை, அணிதல், நகை, அணிகலன் எல்லாமே அணியை குறிக்கிறது. அரி வந்து பார்த்தோம்னா அரிதல், சிங்கம், திருமால். அரினா அரிகிறோம்ல, காய்கறி அரிகிறோம். சிங்கம்னாலும் அரினாலும் சிங்கம் தான், திருமாலையும் நம்ம அரிதான் சொல்வோம். அடுத்தது அறை, வீட்டின் பகுதி, சொல்லுதல், அடித்தல், இதெல்லாமே அறையை குறிக்கும். அடி, அடியை வந்துட்டு கீழ்ப்பகுதி, அடிப்பகுதின்னு சொல்கிறோம் இல்லையா, கீழ்ப்பகுதி, காலடி, அடித்தல், பாதம், செய்யுளடி, மரத்தண்டு, இதெல்லாமே அடி. நெக்ஸ்ட் ஒன் அணை. அணை பாருங்க, தடுத்தல், படுக்கை, தழுவு, கட்டிப்பிடி, அணைக்கட்டு, விளக்கை அவித்தல், தடை, நிறுத்துதல், எல்லாமே அணையை தான் குறிக்கும். ஓகேவா? தடுத்தல், படுக்கை, தழுவு, கட்டிப்பிடி, அணைக்கட்டு, விளக்கை அவித்தல், தடை, நிறுத்துதல். நெக்ஸ்ட் ஒன் ஆள், நபர், அடிமை, வேலை ஆள். ஆள்ல நபர்னு நம்ம மனு மனிதர்களை சொல்கிறோம் இல்லையா, அந்த நபரை குறிக்கிறது அந்த ஆள்னு சொல்கிறோம் இல்லையா, அது. இளமைனா குள மழை, குழ மழை வந்துட்டு இளமையை குறிக்கும். இசை வந்துட்டு புகழ், இசைவு, சம்மதம், அதுவும் வந்துட்டு இசை தான் குறிக்கும். புகழ்னா இசை, இசைவுனாலும் இசை தான், சம்மதம்னாலும் இசை தான். அடுத்து உலகம், வையம், புவி, புவனம், ஞாலம், அகிலம், பூமி, பார், தரணி, எல்லாமே வந்துட்டு பார்த்தோன்னா உலகம் அப்படின்ற ஒரே பொருள் தான் குறிக்கும். வையம்னாலும் உலகம், புவி உல உலகம், புவனம்னாலும் உலகம், ஞாலம், அகிலம், பூமி, பார், தரணி எல்லாமே நம்ம கேள்விப்பட்டதான் இல்லையா. நெக்ஸ்ட் ஒன் எயில், மதில். எயில்னானது மதில், உயர்ந்த சுற்றுச்சுவரை தான் எயில்னு சொல்லுவோம். ஒப்பு அப்படின்னா இதற்கு ஒப்பு, இதுக்கு ஈடு எதுவுமே இல்லை, ஈடு சமம், அதுக்கு சமமாக பேசுகிறோம் இல்லையா, ஒப்புனா ஈடு சமம்.
அடுத்து ஓவியம் வரைகிற துணி. ஓவியம் வரையும் துணி என்ன சொல்கிறோன்னா எழினி, கிளி, படா, திரைசீலை இதெல்லாமே ஓவியம் வரைகிற துணியை தான் குறிக்கும். கரி அப்படின்ற பொருள் தரும் வேறு சொற்கள் என்னென்னா யானை, சாட்சி, அடுப்பில் எரிகிறது அந்த கரி எல்லாமே வந்துட்டு பார்த்தோன்னா கரியை தான் குறிக்கும். அப்போ கரினா யானை நமக்கு தெரியும், சாட்சி தான் புதுசாக இருக்கு இல்லையா? கரினா சாட்சி, அடுப்பில் எரியிறது அந்த கரி. கடவுள் வந்துட்டு தெய்வம், தேவு, தே இது எல்லாமே கடவுளை குறிக்கும். கப்பல் குறிக்கிற வேறு சொற்கள் நாவாய், வங்கம். அதெல்லாம் நம்ம புக்லேயே நிறைய வேர்ட்ஸ் இருக்கு இல்லையா? நெக்ஸ்ட் கடல், ஆழி, முன்னீர், பவ்வம் இதெல்லாமே கடலை குறிக்கும். காடு அப்படின்னா அரண், அடவி இதெல்லாமே காடு. கிளியை குறிக்கும் வேறு சொற்கள் தத்தை, கிள்ளை. குதிரையை குறிக்கும் வேறு சொற்கள் பரி, குர்ரம், இலி, இவுளி. இவுளி குதிரை, பரி குதிரை பார்த்துருக்கோம். குர்ரம்னாலும் குதிரை தான். ஓகேவா? அடுத்தது ஞாயிறு, சூரியன், பகலவன், பருதி, ஆதவன் இதெல்லாம் ஞாயிறு ஞாயிறு அப்படின்ற பொருள் தர ஒரே பொருள் தான் கொடுக்கும். இப்போ தானம் அப்படின்னா கொடை, ஈகை ரெண்டுமே தானம் அப்படின்ற ஒரே பொருளை தான் தரும். தாவரத்தோட அடிப்பகுதியை குறிக்கிற வேறு சொற்கள் தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு இதெல்லாமே தாவரத்தோட அடிப்பகுதியை குறிக்கும். திங்கள் அப்படின்னு என்னது? நிலவு, மாதம் எல்லாமே திங்களை தான் குறிக்கும். திணைனா ஒழுக்கம், நிலம். நசைனா விருப்பம், மேவு. மேவுனாலும் நசை தான். நசைனா விரும்பு, விரும்புறது, விரும்பு. நெக்ஸ்ட் மேவு ரெண்டுமே வந்துட்டு நசை அப்படின்ற ஒரே பொருளை தான் கொடுக்கும். நாடி அப்படின்னா ஆராய்ந்து, தேடி, விரும்பி. நிலவுனா திங்கள், சந்திரன். நீர்நிலை கிணறு, ஏரி, ஊருணி, அகழி, அணை, உரை கிணறு எல்லாமே நீர்நிலையை தான் குறிக்கும். எல்லாமே கேள்விப்பட்ட வேர்ட்ஸ் இல்லையா? அடுத்து நெருப்பு அப்படின்றது அனல், கனல். நெருப்பு அப்படின்னா அனல், கனல். பறவை அப்படின்னா கடல், ஆழி, முன்னீர், பவ்வம் எல்லாமே இந்த கடலை குறிக்கிற சொற்கள் தானே. அப்போ பறவைனாலும் கடலை தான் குறிக்குது. பார்னா உலகத்தை தான் குறிக்கும். அப்போ பார்னா உலகம், பார்னா அங்கே பார் அப்படி சொல்கிறோம் இல்லையா, பார்த்தல். நெக்ஸ்ட் ஒன் பேசு. பேசுனா விளம்பு, செப்பு, உரை, சொல் இதெல்லாமே வந்துட்டு பேசு அப்படின்ற ஒரே பொருளை குறிக்கும். விளம்பு, செப்பு, உரை, சொல். நெக்ஸ்ட் ஒன் பொறி. பொறி அப்படின்னா எந்திரம், உடல் உறுப்பு, தீயிலிருந்து வெளிப்படுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, பொறி பொறியாக வருதுன்னு, அது இதெல்லாமே வந்து பொறி அப்படின்ற ஒரே பொருளை குறிக்கும். மலை குகை அதுனா பிலம், முளை இது ரெண்டுமே மலை குகையை குறிக்கும். மதினா நிலவு, சந்திரன், அறிவு, திங்கள் இதெல்லாமே மதிய மதி அப்படின்ற ஒரே பொருளை தான் கொடுக்கும். மா பொருள் தரும் வேறு சொற்கள் மர வகை, விலங்கு, பெரிய, வண்டு, குதிரை. இது எல்லாமே மா அப்படின்ற ஒரே பொருளை கொடுக்குது. மாலை அப்படின்றது தார்னா மாலை தான் இல்லையா? பிணையல், தாமம், பொழுது வகை இதெல்லாமே மாலை. பிணையல் பார்த்துக்கோங்க, பிணையல் அப்படின்னாலும் மாலை. மிகுதி அப்படின்ற பொருள் தர வேறு சொற்கள் சால, உரு, தவ, நனி, மா. மீன் அப்படின்ற பொருள் தர வேறு சொற்கள் கயல், மச்சம். கயல்னாலும் மீன் தான், மச்சம்னாலும் மீன் தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு முகில். கார்னா முகில், கொண்டல், மேகம் இதெல்லாமே முகில் நமக்கு தெரியும். வயல்னா பலனம், செய்னா வயல், கழனினாலும் வயல் தான். அடுத்து வறுமை, இல்லாமை, இளம்பாடு, ஒர்க்கம். ஒர்க்கம்னாலும் வறுமை. ஓகேவா? ஒர்க்கம் அப்படின்னாலும் வறுமை. வாடுதல் அப்படின்னா தளர்ச்சி, சுருங்குதல், புயங்கள் இதெல்லாம் வாடுதல் அப்படின்ற ஒரே பொருளை கொடுக்குற வேறு சொற்கள். விடைனா என்னது? பதில், செப்பு. விழுமம்னா சிறப்பு, சீர்மை. சிறப்புனாலும் விழுமம், சீர்மைனாலும் விழுமம் தான். விரைவு அப்படின்னா துணைவு, கதழ்வு. விரைவுனா துணைவு, கதழ்வு. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.